Building strong, Basement Weakனு இருந்தாங்க. இங்க ரெண்டுமே வீக்கா இருக்கு. வெளியில வந்து அப்படி காட்டக்கூடாதுல்ல. டே ஓடாத ஓடாதன்னு வடிவேலு சொல்லுவாப்ல இல்ல, அப்படியாச்சும் நீங்க நடந்து வரணும்ல. அதிமுக தொண்டை அதை தான் எதிர்பார்ப்பான். நீங்க போய் கிளம்பி போய் நின்றுட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம்னு சொல்றதெல்லாம் ரசிக்க மாட்டாங்க. பாரத பிரதமர் உங்களிடம் வந்து வாக்கு கேட்க வருகிறார், எடப்பாடியிடம் ஆதரவு கேட்டு வருகிறார், அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை முதல்வர் வேட்பாளராக சொல்லுகிறாருன்னா தான் அவனுக்கு அவன் அவன் ஊருக்குள்ள அது ஒரு பிரைடு, அவனுக்கு அவன் குடும்பத்துக்குள்ள அது ஒரு பிரைடு. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டனுக்கு மாறா அவங்க விருந்துக்கு வான்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நான் இலை போடுறதுல இருந்து இலை எடுக்கிற வரைக்கும் நான் வந்து நிப்பேன்னு நீ சொன்னா கட்சிக்காரன் எப்படி மதிப்பான்? அந்த பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. தில்லா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, இந்தா இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, பாஜகன்னா நீங்க கூட்டணி அவ்வளவுதான், உங்களோட வேலையை பார்த்துக்கிறணும், எங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மேட்டரெல்லாம் நாங்க பார்த்துக்குருவோன்ற விஷயத்தை தாட்டியமா சொல்றதுக்கு ஒரு கட்சி தலைவரால முடியலைன்னா அது என்ன கட்சி, அது என்ன கட்சி தலைமை?